உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள ஊரணியை மீட்டெடுக்க கோரி நாம் தமிழர் கட்சி சார்பில் உசிலம்பட்டி நகராட்சி ஆணையாளரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் முனியப்பன், மாவட்ட தலைவர் மணிவண்ணன் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் நகர்மன்ற துணைத் தலைவி தேன்மொழி மற்றும் நகராட்சி ஆணையாளர் இளவரசன் ஆகியோரிடம் கவுண்டனப்பட்டி ஊரணியில் சேரும் கழிவுநீர் மற்றும் ஆக்கிரமிப்பை அகற்றி ஊரணியை சுத்தப்படுத்த கோரிக்கை வைத்து மனு கொடுத்தனர். நகராட்சி பகுதியில் பனிரண்டு வார்டுகளுக்கு மேல் சாக்கடை கழிவுநீர் கலந்து கவண்டன்பட்டியில் உள்ள ஊரணியில் கலந்து தேங்குகின்றன. ஊரணி வெளியேறும் ஓடையில் உள்ள ஆக்கிரமிப்புகள், உபரி நீர் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட சில்லோடையை மீட்டெடுக்க வேண்டும். தனியாக மூடியிட்ட கழிவுநீர் பாதையில் கழிவு நீரை கவண்டன்பட்டி நகர் விரிவாக்க மையத்திற்கு அப்பால் கொண்டு சென்று சுத்திகரித்து அனுப்புதல் வேண்டும். மேலும் உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள இருபத்தி நான்கு வார்டுகளில் அடிப்படை வசதிகள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனு கொடுத்தனர். இதில் நாம் தமிழர் கட்சி செல்லம்பட்டி ஒன்றிய தலைவர் மார்க்கண்டன், மாநில நிர்வாகி ராஜா, வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன், நகர பொறுப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.